Now I call ABBAS MANTHIRI sir to give the welcome speech.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, அந்த வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், உலமாக்கள், உலகத்திலுள்ள அனைவரின் மீதும் இங்கே அமர்ந்திருக்க உங்கள் மீதும் வல்ல இறைவனின் பேரருள் பொழியப்படப்பட்டு வேண்டுமென மீண்டும் கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த மாணவர்களே, தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் தேசிய கொடியேற்றும் நிகழ்ச்சியை சிறந்த ஆளுமைகளை கொண்டு நாம் சிறப்பாக நடத்தி வருகின்றோம். இன்றைய தினம் இங்கே முகமது ஷரீப் சார் அவர்கள் வருகைந்திருக்கின்றார்கள். அவரை சிறப்பான முறையிலே வரவேற்ற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, நாம் அனைவரும் நேற்று ஒரு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டோம். அந்த நிகழ்ச்சி குறித்து யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? நேற்று ஒரு மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நிறைய பேருக்கு நம்ம கலந்துக்கிட்டோம்.
பாலஸ்தீனத்தை ஆதரிப்போம்னு சொல்லிட்டு இந்த பாலஸ்தீனத்துல மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு துன்புறுத்தலாம் எப்படி ஏற்பட்டுச்சு, அது அந்த வரலாறு முன்னால் இருந்து எப்படி எல்லாம் தொடர்ச்சியா வந்துச்சு, அதை பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த சூழ்நிலையில இந்தியாவில் எப்படி இஸ்லாமியர்களுக்கு கஷ்டங்கள்லாம் உண்டாகுது, அதெல்லாம் பத்தி பார்த்தோம்.
வெரி குட், ரொம்ப நன்றி, சிறப்பாக கவனிச்சிருக்கீங்க. சகோதரருக்கு நன்றி. தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் சார்பாகவும் தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் நலக்குழு சார்பாகவும் பாலஸ்தீன மக்களுடைய வலியை பகிர்ந்து கொள்ளும் நோக்கில் ஆதரிப்போம் பாலஸ்தீனத்தை என்ற ஒரு சிறப்பு கருத்தரங்கம் கண்காட்சி நடைபெற்றது. கம்பம் மாவேர் பள்ளியினுடைய ஜமாத் கமிட்டியின் தலைவர் ஹாஜி ஜெயினுலாபுதீன் அவர்கள் தலைமையிலே அந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால், பாலஸ்தீன நாட்டினுடைய துயரங்களை, வலிகளை அந்த கண்காட்சி மிக சிறப்பாக வெளிப்படுத்தி இருக்கின்றது. நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸில் பூரா என்னென்னா, அவங்க உயிரோடு இருக்கும் போது அளித்த பேட்டிகள், அந்த பேட்டியை அளித்தவங்க அதுக்கப்புறம் இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்காங்க. நிறையா பேருடைய புகைப்படங்களை அங்கே வச்சுருந்தாங்க. அந்த கருத்தரங்கில் பேசக்கூடிய ஆதவத்தி செட்னியா உள்ளிட்ட அன்வர் ஹுசேன் உள்ளிட்ட பல தலைவர்கள் மிகச்சிறப்பாக அந்த மக்களுடைய வழிகளை நம் முன்னால் கொண்டு வந்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த மாணவர்களே, பாலஸ்தீனம் என்பது இஸ்லாமிய நாடுகளிலே ஒரு ஒரு உன்னதமான ஒரு நாடு, பல்வேறு கலாச்சாரங்களை கொண்ட நாடு. 1938க்கு முன்பாக ஜெர்மனியில் இருக்கக்கூடிய ஹிட்லர் அவங்களால வந்து யூதர்கள் அடித்து விரட்டப்படும் போது நாடில்லாத யூதர் கூட்டம் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள் வந்து அரவணைக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிறணும், பாலஸ்தீன மக்கள் யார? நாடே இல்லாத யூதர்களை ஐரோப்பாவில் நடக்கப்படக்கூடிய அந்த தாக்குதலில் அவங்க என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. பாலஸ்தீன் நோக்கி வரும்போது அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் இடத்த கொடுக்குறாங்க, தங்குறாங்க. இன்றைக்கி என்ன ஆகிப்போச்சுன்னா, பாலஸ்தீன மண்ணையே முழுவதுமாக ஆக்கிரமித்து இந்த உலகத்திலேயே ஒரு திறந்த வழி சிறைச்சாலையாக பாலஸ்தீன மக்களை உள்ளடக்கிய பெரிய சிறைச்சாலையாக இன்றைக்கு அந்த பாலஸ்தீனத்தையும் காசாவையும் அன்றைக்கு அந்த யூதர்கள், அந்த இஸ்ரேல்கள் ஆக்கியிருக்கிறார் என்று சொன்னால் அந்த வழியை நாம் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்த மாணவர்கள். அதனால தான் அந்த கருத்தரங்கத்தை அன்றைக்கு நேற்று நடத்தியிருக்கின்றார்கள். இன்றைக்கு அந்த நாட்டை சின்னாபின்னமாக அழித்து விட்டிருக்கிறார்கள். 95% அந்த பாலஸ்தீன நாட்டை மோசமாக சேதப்படுத்தி இருக்கின்றார்கள். 2 ஆண்டுகளாக நடைபெற்ற போரிலே ஏறத்தாழ ஒரு 70,000 பேர், 70,000 மக்கள் பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் அதிகமானோர் குழந்தைகள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு போர் சர்வதேச விதிமுறைகளுக்கு எதிராக நடைபெற்ற போர் அது. மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு மருத்துவமனைகளிலே சிகிச்சைக்காக இருந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முகாம்களிலே தங்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உணவுக்காக வரிசையிலே நின்று உணவு வாங்குவதற்காக நின்றவர்களை சுட்டு கொண்டிருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மக்களை இனப்படுகொலை செய்திருக்கிறது இஸ்ரேல் இராணுவம், அந்த சியோனிச அரசு. அன்பார்ந்த மாணவர்கள், நம்மளாம் புரிஞ்சு கொள்ளணும். அவர்களுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு ஐக்கிய நாடு சபையில பாலஸ்தீனம் தனி நாடு என்ற ஒரு ஆதரவு அந்த கோரிக்கை வைத்த போது உலகத்தில் உள்ள 153 நாடுகளுக்கு மேல் பாலஸ்தீனம் தனி நாடு என்ற தீர்மானத்திற்கு ஆதரவளித்திருக்கிறது. அந்த தீர்மானத்திற்கு இந்தியா உள்ளிட்ட நாடுகளும் ஆதரவளித்திருக்கின்றன. ஏன் என்று சொன்னால், 1938க்கு பிறகு இந்தியா 1947 சுதந்திரம் ஆனதுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பிரதமர்களும் பாலஸ்தீனம் பக்கம்தான் நின்றுருக்காங்க. நேரு முதல் வாஜ்பாய் வரை யார் ஆதரிச்சிருக்காங்க? பாலஸ்தீனத்தை தான் ஆதரித்திருக்கிறார்கள். தற்போது இருக்கக்கூடிய அரசு பாலஸ்தீனத்தையும் ஆதரிக்க வேண்டும். அந்த நிலையை இன்றைக்கு நாம் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகின்றோம். இந்தியா பல பிரதமர்களை கண்டிருக்கிறது. டாக்டர் மன்மோகன் சிங் உள்ளிட்ட பல பிரதமர்கள் இந்திய நாட்டை வழிநடத்தி சென்றிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் யாரை ஆதரித்திருக்கிறார்கள்? பாலஸ்தீனத்தை தான் ஆதரித்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், 2 நாட்களுக்கு முன்பாக ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி ஒரு ஆய்வறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது. உலகிலேயே மிகவும் அச்சுறுத்தலான நாடு இஸ்ரேல் அப்படின்று குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் என்று சொன்னால் அந்த இஸ்ரேலு பாலஸ்தீனம், காசா, லெபனான், சிரியா போன்ற பல நாடுகளை இன்றைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றது. யாரோட துணையோடு? அமெரிக்காவுடைய துணையோடு. அமெரிக்கா வழங்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டுதான் இன்றைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க? சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் இஸ்ரேல் தாக்கி கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இஸ்ரேலுக்கு எதிராக உலக நாடுகள் இன்றைக்கு ஒன்று சேர்ந்திருக்கின்றன. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா உள்ளிட்ட பல நாடுகள் இன்னைக்கு பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, பாலஸ்தீனம் ஒரு சிறந்த நாடு. பாலஸ்தீன மக்களுக்காக நிச்சயமாக நாம் துவா செய்ய வேண்டும். சின்ன பலாயிரக்கணக்கான குழந்தைகள் உடல் கைகளை இழந்து, கால்களை இழந்து, உடல் உறுப்புகளை இழந்து, கண்ணை இழந்து இன்றைக்கு போதிய சிகிச்சை இல்லாமல், உணவில்லாமல் பசியோடு வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். வீடு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய லட்சக்கணக்கான வீடுகள் இடித்து தரமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்திலே அவர்களை பற்றி ஒரு சொல்ல ஆசைப்படுகின்றேன். மன உறுதிமிக்க பாலஸ்தீனியர்கள் குண்டுமலை பொழிந்தும், வீட்டிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட போதும், முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போதும், தங்கள் உறவுகளை இழந்த போதும், பசியால் வாடிய போதும், உண்ண உணவில்லாமல் ஓடிய போதும், விரட்டி அடிக்கப்பட்ட போதும், பீரங்கிகளால் தங்களை அழித்த போதும், நிச்சயமாக நாங்கள் இறைவனுக்காக எங்கள் மண்ணை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம் என்று பாலஸ்தீனியர்கள் உறுதியாக கூறுகின்றார்கள். நிச்சயமாக இந்த உலகத்திலேயே மிகவும் மன உறுதி மிக்கவர்கள் பாலஸ்தீனர்கள், பாலஸ்தீனர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்கின்றேன். நிச்சயமாக இறைவனுடைய உதவியால் பாலஸ்தீனம் நிச்சயமாக வெல்லும். அந்த பாலஸ்தீன மக்களுடைய உறுதி நிச்சயமாக வெல்லும். அவர்களுக்கு வல்ல இறைவன் பேரருள் பொழிய வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, அன்பார்ந்த மாணவர்களே, நேற்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். உங்களுக்கு கிரிக்கெட்டில் வந்து யார் ரொம்ப பிடிக்கும்? கையை தூக்குன்னு சொல்லணும்ல.
Virat Kohli. Virat Kohli.
Virat Kohli, then MS Dhoni. Okay, MS தோனியை பற்றிய ஒரு சிறிய வரலாறு. 1981 ஜூலை 7ஆம் தேதி பிறந்த MS Dhoni Jharkhand மாநிலம் ராஞ்சியில் பிறந்திருக்காங்க. மிக ஒரு ஏழ்மையான குடும்பம், ரொம்ப ஏழ்மையான குடும்பம். உதாரணத்துக்கு இங்கெல்லாம் சில பேர் ஏழ்மையாக இருப்பீங்களா, உங்களை மாதிரி ஒரு ஏழ்மையான குடும்பம். இன்றைக்கி ஏன் இந்த ஒரு உயர்ந்த உச்சத்தை தொற்றிருக்கான்ற ஒரு வரலாறு சொல்லணும்ல. கேப்டன் கூல் என்று அழைக்கப்படக்கூடியவர். எப்படி கேப்டன் கூல்? ஏன் கேப்டன் கூல்ன்றாங்கன்னா, எவ்வளோ வெற்றி வந்தாலும் எவ்வளோ தோல்வி வந்தாலும் என்ன செய்வார்? கூலாகவே இருப்பார். அதுதான் அவருடைய ஒரு தனித்திறமை. அசாதாரண சூழ்நிலையும் கவிதையாக மாற்றக்கூடியவர் MS Dhoni என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருக்கு ஒரு புகழாரம் சூட்டியிருக்கின்றார். அசாதாரண சூழ்நிலை, ஒரு கடினமான சூழ்நிலையை கூட கவிதையாக மாற்றக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். அவர் சிறு வயதில் நீங்கள் ஏன் இப்படி எந்த ஒரு வெற்றியும் தோல்வியும் பெருசாக நீங்கள் எடுத்துக்கிற மாட்டீங்க அப்படின்னு கேட்கும் போது அவர் சொல்கிறாரா, எங்கள் அம்மா வந்து வீட்டில் ரொட்டி சுடுவாங்க, நாங்கள் ஏழ்மையான குடும்பம், அந்த ரொட்டி வந்து முன்ன பின்ன ஆகும், மாவு பிசைஞ்சு பண்ணி கொடுக்குறக்க. ஆனால் வட மாநிலங்கள்லாம் தெரியுமா உங்களுக்கு, சப்பாத்தி இருந்தால் அதிகமாக. அப்போ எங்களுக்கு அந்த பொறுமை தான் இந்த என்ன செஞ்சுருக்கு, இன்றைக்கு நான் இந்த இடத்துல வரக்கூடிய எவ்வளோ பெரிய வெற்றியானாலும் சரி, எவ்வளோ பெரிய தோல்வியானாலும் சரி, என்னால் அதை சமாளிக்கக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை என்னோட தாய் எனக்கு வழங்கியிருக்காங்கன்றார். அந்த பொறுமை, அந்த கஷ்டம், அந்த கஷ்டத்தில் என்ன செஞ்சுருக்காங்க, ஓகே நம்ம இந்த கஷ்டத்தை மாற்றணும். நான் ஏற்கனவே நிறையா தடவை சொல்லியிருக்கேன், யார் ஒரு நல்ல ஒரு கல்வி கற்றிருக்காரோ அவருடைய தலைமுறையுடைய வாழ்க்கை தரமே மாறிடும். கேப்டன் கூல் என்று சொல்லக்கூடிய MS Dhoni ஒரு best cricketer, best wicket keeper. அந்த கேப்டன்லேயே வந்து ஐசிசியுடைய 3 கோப்பைகளை பெற்ற முதல் கேப்டன். 2007, 2009 T20 உலக கோப்பை சாம்பியன்ஸ் டிராபி வென்ற ஒரே கேப்டன் யாருன்னா MS Dhoni தான். ஏன் MS தோனியை பற்றி நான் சொல்கிறேன்னா, MS தோனியை பற்றி ஒரு சினிமாவே வந்திருக்கு, பார்த்துருப்பீங்க. டிக்கெட் கராக்பூரில் வந்து டிக்கெட் பரிசோதகராக இருப்பார். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் போது அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றதான் அதில் அந்த விஷயம் இருக்குது. தம்பி உசேன் போல்ட்டை பற்றி தெளிவாக சொன்னார்ல அவர், அந்த சாப்பாடு வேணும்னா நீ வந்து அந்த ஸ்கூலுடைய மாணவரை நீ வந்து ஜெயிச்சிடணும், அவங்க கூட நீ போட்டி போட்டால் தான் நீ என்ன செய்யணும், இந்த மதிய வேலை சாப்பாடு கிடைக்கணும் அந்த மாணவர் சொல்லணும். அது மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி டக்கு நீங்கள் என்ன செய்யணும், அதை பின்பற்றிக்கணும். அதை நீங்கள் அசால்ட்டாக விட்டுட்டோம்னா வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி பெற முடியாது. MS Dhoni அவர் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், கேல் ரத்னா விருதுகளை வாங்கியிருக்கார். இந்திய இராணுவத்தினுடைய லெப்டினன்ட் கர்னல் பதவியும் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்த மாணவர்களே, அதுபோல் சென்னை சூப்பர் கிங்ஸுடைய கேப்டனாகவும் இருந்திருக்கார். பல சாதனைகளை, வெற்றிகளை ஒரு மனிதர் எப்படி குவிக்க முடியும், பெற முடியும், நாட்டுக்கு பெருமை சேர்க்க முடியும், கிரிக்கெட்டை வந்து அடுத்த ஒரு கட்டத்திற்கு பல கோடி மக்கள் ரசிக்கக்கூடிய வகையில் கொண்டு சென்றிருக்கான்னு சொன்னால், அந்த ஏழ்மை நிலையிலிருந்து இன்னைக்கு 1000 கோடிக்கு அதிகமான ஒரு சொத்து உள்ள ஒரு நபராக மாறி இருக்காரு. பல விளம்பரங்களை நடிக்கிறாருன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரலாம், உண்மைதானே? அதனால தான் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. அவர் சிறு வயதிலேருந்து என்ன செய்கிறார், பழகுறாரு, எப்படியா நம்ம முன்னேறணும், கஷ்டத்தை நம்ம போக்கணும், நம்ம குடும்பத்தை நல்ல நிலைமையை கொண்டு வரணும் அப்படின்ட்டு. இன்றைக்கும் அவருடைய அடுத்த சந்ததி, அவருடைய பிள்ளைகள், அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் எப்படி இருக்கும், வெற்றியாளர்களாக இருப்பாங்க இல்லையா? இன்றைக்கி உலகத்தில் பணம் இருந்துச்சுன்னா நம்ம எதை வேணால் சாதிக்கலாம், எந்த உதவி வேணால் செய்யலாம், என்ன வேணால் நம்மளுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம். அன்பார்ந்த மாணவர்களே, நீங்கள்லாம் வாழ்க்கையில் மென்மேலும் உயரணும். நான் பார்த்த மாணவர்களில் you are the best, you are always best. அதை நான் பெருமையாக சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் உங்களுடைய டெடிக்கேஷன் மிகப்பெரிய ஒரு நாங்கள் ரசிக்கக்கூடியதாக இருக்குது. நேற்று நடந்த நிகழ்ச்சியில் கூட ஒரு 3 மணி நேரம் கூட நீங்கள் ஒரு நல்ல ஒரு கண்ணியமாக உட்கார்ந்து அந்த நிகழ்ச்சியை கேட்டிருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு இறைவன் மிகப்பெரிய அருள் புரியட்டும். இங்கே வருகைந்திருக்கக்கூடிய முகமது ஷரீஃப் சார் அவங்க நமக்கு நீண்டகால பழக்கம் உள்ளவங்க. உத்தமபாளையம் ஹாஜி கர்த்தராத்தூர் கல்லூரியில் கணிதத்துறை தலைவராக இருந்திருக்காங்க. ஹெச்ஓடின்னு சொல்லுவாங்கள்ல, head of the department. Uthamapalayam Haji Kartharathur கல்லூரியில் கணிதத்துறை தலைவராக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் சென்னையில் இருக்கக்கூடிய காயிதே மில்லத் கல்லூரி, காயிதே மில்லத் அரசு கல்லூரியுடைய பிரின்சிபல் முதல்வராக இருந்து பணி நிறைவு பெற்றிருக்காங்க. பல்வேறு பொறுப்புகளை வைத்திருக்கிறாங்க. சமூக அக்கறை, எங்கேயாவது ஒரு சமூக சிந்தனை சார்ந்த நிகழ்ச்சியில் எதாக இருந்தாலும், இப்போ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம், ஏதாவது ஒரு அநீதிக்கு எதிரான போராட்டம்னா மொதல் ஆளை வந்து தங்களை ஈடுபடுத்திக் கொள்வாங்க. ஒரு சிறந்த ஒரு நல்ல நபர், பழகக்கூடிய எளிமையானவர். இறைவன் அவருக்கு ஒரு நீண்ட ஆயுளையும் நீண்ட ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு அவரை சிறப்பாக வரவேற்ற உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேற்று அந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது சார் இந்த மாதிரி எங்கள் அதாயி அரபிக் கல்லூரிக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டோம். உடனே வரேன்னு சொல்லி ஒப்புதல் அளித்தாங்க. அவங்க வந்திருக்காங்க. நல்ல ஒரு சிறந்த ஒரு ஆசிரியர், நல்ல ஒரு உத்தமபாளையத்தில் வசிக்கிறாங்க. அவங்களை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டு எங்களை அழைத்து சிறப்பித்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் வல்ல இறைவன் பேரருள் பொழியப்படட்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜஸாக்குமுல்லா ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.